சரிங்களா? அந்த விதத்தில் ஒன்பதாம் இடம் சார்ந்தோ அல்லது மூன்றாம் இடம் சார்ந்தோ அல்லது பனிரெண்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொருட்சேர்க்கைக்கான அற்புதமான காலம் இது. குறிப்பாக பெண்களுக்கான ஒரு மாதம்னு நான் சொல்லுவேன் இந்த ஜனவரி மாதத்தை கன்னிராசினியர்களுக்கு. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, டிவி, உங்களுக்கு என்ன ஹோம் அப்ளைன்சஸ் தேவையோ, உங்கள் வேலையை குறைச்சி வேலை பளுவை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கிடலாம். அதே போல் ஆசைப்பட்ட ஆடை ஆபரணம், இந்த பொங்கல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதுக்கான பர்ச்சேசிங்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம். ஸோ ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கும் கொஞ்சம் ஆடம்பர பொருட்களினுடைய சேர்க்கைகளுக்கும் மிக சிறப்பானதாக அமைகிறது. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அது உங்களுக்கு உறுதியாக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல நகர்வும் முன்னேற்றமும் காணப்படும். இயல்பை விட பிள்ளைங்க ஓரளவுக்கு நல்லா படிப்பாங்க. இந்த காலகட்டம் படிப்பாங்க. விளையாட்டுத்தனமாகவே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் படிப்பாங்க. ஸோ படிப்பில் நல்ல மேன்மை பெறுகிற காலகட்டம். ரெண்டு நாலு ஒன்பது இதில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் கல்வியில் சிறப்பு. kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கும். அதற்கு முன்பு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். சரிங்களா? கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஜனவரி மாதம் என்ன இருந்தாலும் நம்ம பார்க்கறது அடிக்கடி சொல்லுவோம் பொது பலன். இதோடைய பலம் ஐந்துலேருந்து ஒரு பத்து சதமானம். சரிங்களா? அது எப்போவுமே நம்ம அதை மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒன்று ஒரு முறை உங்கள் சுய ஜோதிடத்தை ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிட்டு அதன் பிறகு அதில் இறங்குறது நல்லது. சரிங்களா? ரைட். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறதுங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விஷயமா வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தருகிற காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வருமான அமைப்புகள் உண்டு. First point. ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அது பெற்றுத்தரும், வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ரெண்டு விஷயம். முதல் விஷயம், கையில் ஓரளவுக்கு நல்ல வருமான ஓட்டம் உண்டு. நீங்கள் தொழில் பண்ணுங்க, வேலை பாருங்க, என்னன்னா பார்த்துக்கிட்டு போங்க. கையில் எக்கனாமிக்கலாக ஒரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். இரண்டு, பதினொன்று, நான்கு அல்லது ஒன்பது இதில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக உங்களுக்கு மணி ஃப்ளோ இருக்கும். எதையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பண விஷயத்தால் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதற்கான ஒரு நல்ல காலம் இந்த காலம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெளியூர் பயணங்கள் போகிறது, வெளிநாடு முயற்சி எடுக்கிறது, இதுக்கெல்லாம் அல்லது அது நீங்கள் பாருங்கள், வேலை நிமித்தமாக போயிட்டு வரலாம். இல்லை வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த வெளிநாடு அமைப்பு நீடிச்சிருக்கிற மாதிரி கிடைக்கலாம். ஆக மொத்தத்தில் தொலைதூர பயணங்களுக்கான ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சுற்றுலா போயிட்டு வருவாங்க, ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலாக்கள் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் செய்கிறதுக்கும் இது சிறப்பான காலகட்டம். சரிங்களா? அந்த விதத்தில் ஒன்பதாம் இடம் சார்ந்தோ அல்லது மூன்றாம் இடம் சார்ந்தோ அல்லது பனிரெண்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொருட்சேர்க்கைக்கான அற்புதமான காலம் இது. குறிப்பாக பெண்களுக்கான ஒரு மாதம்னு நான் சொல்லுவேன் இந்த ஜனவரி மாதத்தை கன்னிராசினியர்களுக்கு. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, டிவி, உங்களுக்கு என்ன ஹோம் அப்ளைன்சஸ் தேவையோ, உங்கள் வேலையை குறைச்சி வேலை பளுவை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கிடலாம். அதே போல் ஆசைப்பட்ட ஆடை ஆபரணம், இந்த பொங்கல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதுக்கான பர்ச்சேசிங்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம். ஸோ ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கும் கொஞ்சம் ஆடம்பர பொருட்களினுடைய சேர்க்கைகளுக்கும் மிக சிறப்பானதாக அமைகிறது. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அது உங்களுக்கு உறுதியாக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல நகர்வும் முன்னேற்றமும் காணப்படும். இயல்பை விட பிள்ளைங்க ஓரளவுக்கு நல்லா படிப்பாங்க. இந்த காலகட்டம் படிப்பாங்க. விளையாட்டுத்தனமாகவே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் படிப்பாங்க. ஸோ படிப்பில் நல்ல மேன்மை பெறுகிற காலகட்டம். ரெண்டு நாலு ஒன்பது இதில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் கல்வியில் சிறப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீடு கட்ட முயற்சி செய்தவங்க வீடு கட்டுறது அல்லது தகப்பனாரினுடைய ஆதரவு உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பாக அமைகிறது. தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடக்கும். ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அது உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும். ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் ரிலேட்டடாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்குதுன்னா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். கடன் தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள் வருகிற காலம். ஏதாவது ரொம்ப நெருக்கடி அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகள்லாம் படிப்படியாக படிப்படியாக குறையக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ரெண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குதுன்னா இது உண்மையிலேயே நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓவராலாகவே கன்னியாராசினியர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம், சொத்து சேர்க்கை, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, கல்வி எல்லாவற்றிலுமே கொஞ்சம் மன நிறைவான நற்பலன்களையே கொடுக்கின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆக அனைத்து கன்னிராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.